أشهد أن لا إله إلا الله.
உண்மையிலே இப்ப நாங்க கடைசியா பார்ப்போம், இந்த சுயநலத்துக்கு என்ன ரீசன். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அல்ஹாக்குமுத் தகாசுர் ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். அல்லாஹ் தஆலா அத்தகாசுர்ல சொல்றான், உங்களை அத்தகாசுர் அதிகமாக சொத்து சேர்க்கணும், அதிகமாக சம்பாதிக்கணும், ஊடுவாசல் வாகனம் எல்லாம் வாங்கணும்ன்ற அந்த தக்காசுர் அந்த விஷயம் உங்களை தூரமாக்கிட்டு உங்களை பராக்காக்கிட்டு எதுல எது வரைக்கும் சொன்ன ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், நீங்க கபருக்கு போகும் வரைக்கும் நீங்க பிஸி. இதுதான் காரணம். கல்லா சௌஃப தஅலமூன், அப்படி அல்ல, நீங்க கபூர்ல பாப்பீங்க அது. அப்புறம் அல்லாஹ் தஆலா கடைசியில சொல்றான், அந்த வசனம் ஃபுல்லாவே அந்த சூரா ஃபுல்லாவே அழகான உபதேசங்களை கொண்டு வருது. சும்ம லதுஸ்அலுன்ன யௌம இதின் அனின் நயீம், மறக்க வானம், உங்களுக்கு தந்த அருள்கள், பிளெஸ்ஸிங்ஸ், ரிவார்ட்ஸ் எல்லாத்தையும் அல்லாஹ் கேட்பான். வாகனம் வச்சுக்கிறோமா, அதை வச்சு இந்த மார்க்கத்துக்கு என்ன செஞ்சேன்? வீடு வச்சுக்கிறேனா, அதனால இந்த சமூகத்துக்கு நான் என்ன செஞ்சேன்? காசு வச்சுக்கிறேனா, இந்த சமூகத்துக்கு நான் என்ன செஞ்சேன்? இதெல்லாம் உங்களுக்கு செய்ய உடல்ல எது இன்னும் நீங்க சேர்த்து கொண்டு இருக்கிறீங்க. எனவே இது அழிவு வர கொண்டு போற விஷயம்தான் இந்த தக்காசுர், அதிகமாக சேர்த்துக்கொள்ற விஷயம். எனவே எங்களுக்கு தந்த நியமாக்கள், எங்களுக்கு தந்த பிளெஸ்ஸிங்ஸ், எங்களுக்கு அல்லாஹ் தஆலா சந்திக்கிற சில முக்கியமான விஷயங்கள் வந்து இந்த உலகத்தை வளப்படுத்து, இந்த உலகத்தை நிர்வகிக்க, அல்லாஹ் தஆலாவுடைய மார்க்கத்தை இந்த உலகத்துக்கு கொண்டு போகும், குழப்பம் உண்டாக்குறதுக்கு இல்லை. ஜிஹாத் செய்ய நாங்க கூப்பிடல, எங்களோட உள்ளத்துக்கு எதிரான ஜிஹாத் செய்யத்தான் இந்த வசனம் எங்களுக்கு சொல்லி காட்டுது. பட் அல்லாஹ் தஆலா சொல்றான், இதை நாங்க செய்ய ரெடி இல்லைன்னா, குல் இன்கான ஆபாவுக்கும் அப்னாவுக்கும், உங்களோட பேரண்ட்ஸ், உங்களோட பிள்ளைகள், வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும், உங்களோட சிஸ்டர்ஸ் அண்ட் பிரதர்ஸ் இல்லாட்டி பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ், வ அஸ்வாஜுக்கும் உங்களோட ஃபேமிலிஸ், வைஃப், வ அஷீரத்துக்கும் உங்களோட குடும்பங்கள், வ அம்வால் இக்தரஃப்துமூஹா திஜா வ அம்வால் இக்தரஃப்துமூஹா நீங்கள் சம்பாதித்த செல்வங்கள், வ திஜாரத்தும் தக்ஷௌன கசாதஹா, எப்ப என் வேலை போகும், எப்ப என் பிசினஸ் லாஸ்ட் ஆகும், எப்ப என் காசு இல்லாம போகும், நீங்க பயப்படுற அந்த செல்வம், வ மசாக்கின தர்தௌனஹா நீங்க விரும்பி உட்கார்ற வீடுகள், உங்களோட வாழ்க்கை வசதிகள், அஹப்ப இலைக்கும் மின் அல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி, இவை எல்லாம் அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் அல்லாஹ் தாலாவுடைய பாதையில ஜிஹாத் செய்யறதை விட உங்களுக்கு விருப்பமா இருந்துச்சுன்னு சொன்னா, ஜிஹாத் செய்யறேன்னா நான் சொல்ல சண்டை பிடிக்கிறது இல்லை. ஃபதரப்பசு ஹத்தா யஅதி அல்லாஹ் பிஅம்ரிஹி, நீங்க பயந்து கொள்ளுங்க, அல்லாஹ் தாலாவுடைய தண்டனை உங்களுக்கு வரும்னு நீங்க பயந்து கொள்ளுங்க. வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். அல்லாஹ் தஆலா இதை சொல்றான், ஃபாசிக்களை அல்லாஹ் தஆலா ஒரு கொள்ளும் நேசிக்கிறல்ல. அது அர்த்தம் இந்த வேலைகளை செய்கிறார்கள் ஃபாசிக். ஓகே, எனவே ஜிஹாதுன்றது வந்து எங்களுக்கான பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி, அக்கௌண்டபிலிட்டியை நாங்கள் உணர்ந்து செயற்படணும். இந்த உலகத்துக்கு இல்லாட்டி இந்த நாட்டுக்கு என்ன தேவை, என்ன சமூகத்துக்கு என்ன சேவை, அதை உணர்ந்து செயற்படுறது தான் ஜிஹாத். ரைட்? அதே மாதிரி எங்களோடு சேர்ந்து எங்களோட ஃபியூச்சர் ஜெனரேஷனுக்கும் நாங்கள் என்ன செய்யணும், அதுக்கு வழி விட்டு போகணும். அப்போ இந்த வசனத்தோட அல்லாஹ் தஆலா இன்னொரு இடத்துல கேட்குறான், அஃபஹஸிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா, நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா நான் உங்களை சும்மா படைச்சு வச்சுக்கிறோம்னு சொல்லி? இல்லை, மிஷன் உள்ள சமூகம். வ அன்னக்கும் இலைனா துர்ஜூன், நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்களா நீங்க என்கிட்ட திரும்பி வர மாட்டீங்கன்னு? புடிப்போம் உங்களை. ஸோ எங்களோட வேலையை நாங்கள் செய்யலாட்டி இந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதோட எங்களோட டாபிக் வந்து ஜேர்னி டு ஜன்னா. எங்க எல்லாருக்கும் தெரியும் சொர்க்கம் எவ்வளோ பெருசுன்னு சொல்லி. இந்த கண்ட்ரிக்கு நாங்கள் எஸ்ஐலம் கேட்க வந்தோம். ரிஃப்யூஸ் ஆகினா இல்லாட்டி ரிஜெக்ட் ஆகினா அக்செப்ட் பண்ணலாட்டி நாங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவோம்? மேக்ஸிமம் என்ன செய்யணும்? கண்ட்ரிலேருந்து இவ்வளோ பெரிய நாட்டில் ஒரு ஃபேமிலி அக்செப்ட் பண்ணலண்டா நாங்கள் எப்படி சொல்லுவோம்? என்னடா அப்பா இந்த கண்ட்ரியில் நாங்களா பிரச்சனை, சரி மேக்ஸிமம் இந்த நாட்டை விட்டு போனாக்களும் இருக்குது, பிரச்சனை இல்லை. இது இல்லாட்டி இன்னொன்று. ஆனால் சொர்க்கம் இவ்வளோ பெரிய விசாலமானது, இவ்வளோ பெருசு, அதில் ஒரு இடம் எங்களுக்கு இல்லாட்டி அதுதான் எங்களோட பயமாக இருக்கணும். எனவே நாங்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்குற விஷயம் ஏழுமான அளவு வந்து படிச்சுக்கோ, உங்களுக்குரிய கிரிட்டிசிசம் வரும். மூணாவது குரூப்பாமே, நாங்கள் குரூப் இல்லை, சரியா? அதே மாதிரி நீங்கள் எங்களுக்கு கட்டுப்பட தேவையும் இல்லை, நாங்கள் யாரையும் ஃபோர்ஸ் பண்ணவும் இல்லை, எங்களோட எஜெண்டாக்குள்ளே தான் நிற்கணும்னு சொல்லவும் இல்லை. நாங்கள் எல்லாரும் நம்பிக்கையுள்ளார்கள் இருக்கிறோம். குறைஞ்சது எங்களுக்கு நாங்கள் உண்மையாளராக இருக்கிறோம். அடுத்தது, இந்த நீங்கள் விரும்பியோ விரும்பாமலோ இந்த மார்க்கத்தை எத்தி வைக்கிற பொறுப்பு எல்லாருக்கும் இருக்கு, இன்க்ளூடிங் my self, right? அதே மாதிரி அடுத்த சமூகத்துக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு இஸ்லாத்தை உறுதிப்படுத்துறது தான் எங்களுக்கு வேலை. கடைசியாக ஒரு சின்ன ஒரு துவா உண்டு. உண்மையிலே இந்த மஜ்லிஸிட இதுகளை நாங்கள் படித்தோம். படிச்சுட்டு நாங்கள் எல்லாரும் ஃபீல் பண்ணுற விஷயம், எங்களுக்கு கிடைச்ச அந்த பாவ மன்னிப்பு, எங்களோட பிழைகள் எல்லாம் மாற்றப்பட்டு நன்மைகளாக வர லைஃப் தானே இந்த மஜ்லிஸுக்கு போகிற போகிறது. இது இந்த ப்ரோக்ராமுக்கு கலந்து கொள்ள விரும்பினாக்கள், தவிர்க்க முடியாத காரணங்களை கலந்து கொள்ள கிடைக்காத ஆக்களுக்கும் கிடைக்கணும்னு ஒரு நிமிஷம் துவா செஞ்சுட்டு இந்த செஷனை முடிச்சுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
أشهد أن محمدا رسول الله.